அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே ஒருத்தவங்க வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே குறிப்பிட்டுள்ள தகுதிகள் அவங்களுக்கு கிடையாது. அவங்க மேலே நான் புகார் அளிக்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து அளிக்கலாம். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் யார் பேரில் வேணாலும் புகார் அளிக்கக்கூடாது. அவங்களுக்கு உண்மையாகவே வந்து தகுதிகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் புகார் அளிக்கலாம். நீங்கள் அளித்த புகாரை உடனே வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்த்து அதை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. நீங்கள் சொன்னது உண்மையா, அது வந்து கரெக்டாக இருக்கா, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. நம்ம தமிழக அரசு அதுக்கான ஸ்டெப்பு வந்து எடுப்பாங்க. எடுத்த பிறகு தான் அதுக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்து செய்வாங்க. அவ்வளோதான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புகார் அளிக்கிறத வந்து நேர்மையான முறையில் மட்டும் செய்யுங்க. தவறுதலான ஏதோ ஒரு வஞ்சகம் தீர்க்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு பேட் மோட்டிவேஷனுக்காக தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. இது உண்மையாக இருக்கும், அவங்களுக்கு உண்மையாகவே அந்த த ஆயிரம் ரூபாய் வாங்குறதுல தகுதிகள் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு பெரிய இது விஷயம் கிடையாதுன்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஊர்ஜிதமான ப மட்டும் இந்த புகாரை வந்து நீங்கள் தெரிவிங்க. ஓகேங்களா? இப்போ புகார் அளிப்பது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். புகார் தெரிவிக்கிற விவரம், அதாவது நீங்கள் யா புகார் தெரிவிக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய பெயரும் மொபைல் நம்பரும் கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய முகவரி வந்துட்டு ஆப்ஷனில் தான் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காமலும் விட்டுடலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்கண்ட தகுதி இல்லாத நபர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளாரா, அவரது சேர்க்கையை கீழ் குறிப்பிட்டுள்ள காரணத்தால் ஆட்சேபித்து புகார் அளிக்கிறேன். அதாவது இது கீழே குறிப்பிடுறீங்க இல்லையா, யார் பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ அவர் பேர் அவருடைய விவரத்தை இந்த இடத்துல குறிப்பிடணும். அது எந்த காரணத்துக்காக வந்துட்டு நீங்கள் ஆட்சேபிக்கிறீங்கன்றதை மென்ஷன் கண்டிப்பாக பண்ணணும். இதில் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து மேனிட்டரி, கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் ஃபில் பண்ணி தான் ஆகணும். மற்றதுபடி இருந்தால் ஆப்ஷனில் வந்து கொடுத்துருக்கிறதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தெரிஞ்சால் ஃபில் பண்ணலாம், இல்லைனா விட்டுடலாம். இப்போ வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் யார் பேரில் புகார் தெரிவிக்கிறீங்களோ அவங்களுடைய நேமு, அவங்களுடைய தொலைபேசி எண், அது வந்து ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய மாவட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும், வட்டமும் அதே போல் கண்டிப்பாக கொடுக்கணும். வருவாய் கிராமம் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க, ரேஷன் கடையும் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யார் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய முகவரி இந்த இடத்துல உள்ளீடு செய்யணும். அதுக்கப்புறம் தன்மையை தகுதியின்மை விவர விவரிக்கவும். அதாவது நீங்கள் இப்போ ஒரு பர்சன் மேலே கம்ப்ளைண்ட் புகார் தெரிவிக்கிறீங்க, இந்த காரணத்துக்காக அவருக்கு எலிஜிபிள் இல்லைன்றதை சொல்கிறீங்கன்னா அது ஐநூறு எழுத்துக்கள், ஐநூறு வேர்ட்ஸுக்கு மிகாமலாக நீங்கள் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணலாம், டைப் பண்ணி சமர்ப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தகுதியின்மைக்கான காரணங்கள் வந்து நம்ம கலைஞர் உரிமை மகளிர் திட்டத்துக்கு கீழே சில எலிஜிபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த காரணத்துக்காக அவங்களுக்கு வந்து தகுதி இல்லைன்னு சொல்கிறீங்கன்றதை இதில் இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? எந் எந்த விஷயமோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். எத்தனை வேணாலும் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம்.
என்னென்ன விஷயங்கள்னு சொல்லிட்டு பார்த்தலாம். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டரை லட்சத்திற்கும் மேல் உள்ளது. இந்த காரணத்துக்காக இருந்தால் இந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் அரசு ஊழியர்கள், அரசு ஓய்வூதியம் பெற்ற பெறும் நபர்கள் உள்ளனர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர் அல்லது வருமான வரி செலுத்துபவர் உள்ளனர். குடும்பத்தில் சொந்த பயன்பாட்டுக்கான நான்கு சக்கர வாகனம் உள்ளது. குடும்பத்தின் மொத்த நிலம் திட்டத்தின் தகுதி வரம்பு மீறி உள்ளது. குடும்பத்தில் ஆண்டுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேல் விற்பனை ஆனுவல் டர்ன் ஓவர் செய்து சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவனம் உரிமையாளர் உள்ளனர். குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சத்திற்கும் மேல் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர் உள்ளனர். குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் உள்ளனர். குடும்பத்தில் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து பிற ஓய்வூதியங்கள் பெறுபவர் உள்ளனர். ஒரே குடும்பத்தில் இரண்டு நபர்கள் உரிமை தொகை பெறுகின்றனர். இப்படின்ற இதில் எந்த காரணத்துக்காக நீங்கள் அவங்களுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு கீழே வந்தீங்கன்னா தகுதியின்மைக்கான காரணத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் இருந்தால் இங்கு சமர்ப்பிக்கவும். அவங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்றதை நீங்கள் வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வச்சுருக்கீங்கன்னா இதில் சூஸ் ஃபைலுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணலாம். அது வந்து பிடிஎஃப், ஜேபிஜி, பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். ஒன் எம்பிக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே மேலும் one or two two documents documents அப்படி இருக்குன்னா இதில் வந்து கூடுதல் இணைப்புன்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா கூடுதல் இணைப்பு வந்து செகண்ட் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த மாதிரி கொடுத்தும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு சமர்ப்பிக்கன்னு இருக்குது இல்லையா, இதை கொடுத்த உடனே நீங்கள் யார் புகார் தெரிவிக்கிறீங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் மேலே கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணிங்கன்னா அது வந்து சப்மிட் ஆகிடும். ஓகேங்களா? சப்மிட் ஆகிட்ட பிறகு இதுக்கான வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து போயிட்டுருக்கும். அவ்வளோதான். இதை வந்து ஆலோசித்து தான் வந்து தமிழக அரசு வந்து முடிவுகள் எடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep support.